புதுச்சேரியில் சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் முதுநிலைப்பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜரின் 122ஆவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை.
புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் பெருந்தலைவர் காமராசரின் 122ஆவது பிறந்தநாள் விழா 19.7.2024 வெள்ளிக்கிழமை காலை 9 மணியளவில் தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முன்னாள் மாணவியும் புதுவை அபிநய தாரகையும் புதுவை கூட்டுறவுத்துறை உதவியாளருமான திருமதி புனிதா அவர்கள் கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராசர் குறித்த பேச்சு போட்டிக்கு நடுவராக தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி சிறப்பித்தார்கள். முதுநிலை பள்ளியில் பிற்பகல் 2 மணியளவில் எஸ். ரெஜிஸ் வெள்ளிவிழா கட்டட வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் பள்ளியின் முன்னாள் மாணவரும் இளைஞர் கலைத்திலக விருதாளரும் இந்திய தபால் துறை உதவியாளருமான திரு. ப.ஞா. வசந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு காமராசர் குறித்த கவியரங்கத்திற்கு நடுவராக தலைமை தாங்கி கவியரங்கத்தில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் 2022-23 மற்றும் 2023-24 கல்வியாண்டுகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் பள்ளி அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த 19 மாணவ மாணவிகளுக்கும், மேலும் மாணவர்கள் தினத்தை முன்னிட்டு பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி மாணவர் தினம் குறித்து சிறப்புரையாற்றி சிறப்பித்தார்கள். முன்னதாக இவ்விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களை பள்ளி தாளாளர் திரு ஃப்ரெட்ரிக் ரெஜிஸ் அவர்கள் அறிமுகப்படுத்தி நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார்கள். இவ்விழாவில் பள்ளியின் மருத்துவ இயக்குனர் திருமதி ஜீட்டா ஃப்ரெட்ரிக் அவர்களும், பள்ளியின் முதல்வர் திருமதி அல்போன்ஸ் ஹில்டா அவர்களும், பள்ளியின் புதிதாக பொறுப்பேற்க உள்ள முதல்வர் திருமதி ஸ்டெல்லா அவர்களும், பள்ளியின் ஆலோசனை குழு உறுப்பினர் பேராசிரியர் திரு சீதாராமன் அவர்களும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாணவி ப. நிவேதிதா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க, மாணவி குருபிரியா மாணவர் தின உறுதிமொழி ஏற்க, மாணவி அபிநயஸ்ரீ வரவேற்புரை வழங்க, மாணவர் அரவிந்தன் நன்றி நவின்றார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை தமிழ்துறை ஆசிரியர்கள் திரு இளவழகன், திருமதி மீனாட்சி, திருமதி கவிதா, திருமதி ரெஜினா கார்மல், திருமதி வள்ளி, திருமதி ஜானகி, திருமதி ராஜலட்சுமி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வரை ஒரு சிறப்பான திட்டம்.
நோக்கமும் அவருடைய எண்ணமும் சரியாக இருந்ததால் மாணவிகளாக இருந்தது எமக்கு பெருமை. பெண்களின் ஒருவரை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மை என்றுமே உயர்த்தி நினைவுபடுத்திக் கொண்டது இருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியின் தாளாளர் அவர்களையும் இத்தருணத்திலே வணங்கி எனது நன்றியை தெரிவித்துக்
பிரெஞ்சு பேச்சு போட்டி முதல் இரண்டாம் பரிசு சூரிய பிரசாத். ஹிந்தி மொழியில் கவிதை ஒப்புவித்தல் போட்டி முதல் வாய் பார்த்துதல் போட்டி இரண்டாம் பரிசு. கோலப் போட்டி முதல் பரிசு எம் தேஜஸ்வினி. நாள் விழா கல்வி திருவிழாவிற்காக.
கலந்த வணக்கங்கள். நான் இங்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவிபாட வந்திருந்த இளம் கவிஞர்களே, பரிசு பெற்ற சகோ.